அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சகோதரி இந்திராணி. டாப் ஃபைவ் வந்து money saving tips தான் வந்து நம்ம பார்க்க போகிறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் வருடம் நம்ம இருபத்தி மூணில் நிறைய வீடியோஸ் பார்த்துருப்போம். பார்க்காதவங்களுக்கு சொல்கிறேன், இதுக்கு முன்னாடி எப்படி இருந்தோமோ இதுக்கு மேலே இனிமேல் அப்படின்னு நம்ம சொல்ல சொல்ல இந்த இருபத்தி நாலாம் ஆண்டு வந்து தொடங்குவோம். வெற்றிக்கான முதல் படி என்னென்ன, நம்ம எப்படி இருந்தால் நம்ம சக்ஸஸ் அடைய முடியும், வாழ்க்கையில் பணம் சேமிக்கிறது அப்படின்றது டக்குன்னு நான் வந்து பணக்கார ஆகணும் அப்படின்னா முடியாது. என்னென்னலாம் வந்து ஒரு மூணு வருஷங்களை நம்ம கடை கண்டினியூவாக வந்து கடைப்பிடிக்கணும். அதை பிடிச்சிட்டிங்கன்னா நீங்கள் அந்த மூணு வருஷம் கழித்து உங்ககிட்ட ஒரு ஃபைவ் லேக் ஒரு டென் லேக் அப்படின்றது கண்டிப்பாக உங்ககிட்ட இருக்கும். அது எப்படி சேவ் பண்ணணும், எப்படி வந்து சேவ் பண்ணால் நம்ம வாழ்க்கையில் சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்க முடியும் அப்படின்ற டிப்பை வந்து நம்ம இன்றைக்கி பார்க்கலாம். நம்ம வந்து செய்கின்ற வேலையை வந்து சரியாக கடைசி வரைக்கும் செஞ்சால் போதும் அப்படின்னு நம்ம நின்றுடுறோம். ஆனால் அந்த வேலையே வந்து கண்டினியூவாக வந்து கஷ்டப்பட்டு அப்படின்றத விட உழைப்பு அப்படின்றது மூலதனமாக இருக்கணும். எந்த ஒரு இடத்துல உழைப்பு அப்படின்றது கரெக்டாக இருக்குதோ அங்கே வந்து சக்ஸஸ்ஃபுல் அப்படின்றது கண்டிப்பாக இருக்கும். நம்மளும் வந்து நாலு பேர் மாதிரி ரொம்ப வந்து ஒரு வீடு கட்டுறதாகட்டும், ஒரு லேண்டு வாங்குறதாகட்டும், குழந்தைங்கள படிக்க வைக்கிறதாகட்டும், நம்ம இருக்கிற நிலைமையிலேயே அப்படியே இருந்தால் முடியாது. நம்ம நினைக்கிறது நடக்கணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து நம்ம குடும்பத்துக்கு பட்ஜெட் அப்படின்றது கண்டிப்பாக தேவை. இந்த பட்ஜெட் அப்படின்றது வெறும் நாட்டுக்கு மட்டும் இல்லைங்க, நம்ம வீட்டுக்கும் அப்படின்னு தான் வந்து நீங்கள் நினச்சிக்கணும். ஃபஸ்ட்டு ஒரு ரெண்டு மாதம் வந்து பட்ஜெட் போட்டு நான் வந்து நான் செலவு பண்ணுறேன் அப்படின்றவங்க கையில் பெரிய அமௌண்ட் கண்டிப்பாக இருக்கும். வருகின்ற பணம் பார்க்கலாங்க, செலவு எவ்வளோன்னு ஆகுதோ ஆகட்டும், அதுக்கப்புறம் நான் சேமிக்கிறேன் அப்படின்றவங்க கண்டிப்பாக முடியாது. இந்த பட்ஜெட் அப்படின்றது மட்டும்தான் நம்ம வாழ்க்கையில் பெரும் உதவியாக இருக்கிறது. மூணாவதாக வந்து திடீர் என்று பணம் சேமித்து பணக்கார ஆக வேண்டும் அப்படின்னா எனக்கு வந்து அது கேள்விக்குறியாங்க தாங்க இருக்குது. அப்படி வந்து எனக்கு தெரியாது. ஏன்னா நம்ம ஒரு படிக்கட்டு ஏறுற மாதிரி தான் ஸ்டெப் ஸ்டெப்பாக ஒவ்வொரு அடியாக எடுத்து வச்சு வச்சு தான் நம்ம மேலுக்கு போக முடியும். எப்படின்னா நேரத்தையும் செலவையும் கவனிப்பவர்கள் வாழ்க்கையில் ஜெயித்து இருக்கின்றார்கள். நிறைய உதாரணம் இருக்குது. நான் வந்து என்னுடைய வாழ்க்கை எப்படியெல்லாம் நான் ஸ்டார்ட் பண்ணேன், ஒரு ஒரு ரூபாய்க்கும் வந்து நான் இன்னொருத்தர் கை எதிர்பார்த்திருந்தேன் அப்படின்னு சொல்லி நம்ம வீடியோவில் நம்ம பார்த்துருப்போம். ஆனால் நான் வ நான் நல்லா யோசனை பண்ணி பார்த்தேன், நம்மளுடைய நேரத்தை நம்ம வேஸ்ட் பண்ணக்கூடாது, நம்மளுடைய செலவு வந்து கரெக்டாக நம்ம கண்ட்ரோலில் வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லி இதெல்லாம் நான் யோசனை பண்ண பிறகு தான் நம்ம கையில் பணம் அப்படின்றத சேமிக்க முடிஞ்சது. ஒரு மூணு வருஷங்களில் ஒரு அஞ்சு லட்சமாவது நான் என் கையில் இருக்கணும் அப்படின்னு நான் முடிவு செஞ்சு ஒரு பத்தாயிரம் ரூபாய் உடைய வருமானம், இருபதாயிரம் ரூபாய் வருமானம் அப்படியே அதிகரித்து அதிகரித்து அதில் சேமித்து இப்போ ஒரு கையில் ஒரு அமௌண்ட்டு நம்மக்கிட்ட இருக்கணும், அதை வச்சு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு நீங்கள் யோசனை பண்ணி பாருங்கள். ஒரு ஒருத்தருக்கும் ஒரு பிளான் அப்படின்றது கண்டிப்பாக இருக்கணும். நாலாவதாக வந்து நீங்கள் நம்ம சேமிக்கிற பணம் நம்ம கையில் கொஞ்சம் கொஞ்சமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறவங்க எதுலெல்லாம் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி நம்ம வைக்கணும், அதை வச்சா நம்மளுக்கு டபுள் ஆகும் அப்படின்றது இருக்குது. ஒரு சிலர் வந்து பணத்தை வந்து நான் ஒரு டக்குன்னு வந்து எனக்கு டபுளாக ஆகணும் அப்படின்னு சொல்லி நினச்சி அதில் ஏமாந்து போகிறது உண்டு. ஆனால் நம்மளுடைய பணம் கேரண்டி நம்மளுக்கு டபுள் ஆகும். எது எதில் அப்படின்னா கோல்டு, சில்வர், ஆர்டி, லேண்ட் இதில் மட்டும்தான் நான் வந்து நான் வந்து செஞ்சு நான் வந்து வாழ்க்கையில் முன்னுக்கு வந்திருக்கேன். இதில் மட்டும்தான். நான் வேறு எதுலேயும் வந்து பணம் போட்டு நான் வேறு இதில் வந்து வட்டிக்கு கொடுத்தோ அந்த மாதிரி எதுவும் பண்ணதில்லை. இந்த நாள் இதில் மட்டும்தான் நான் போட்டிருக்கேன். அது நம்ம கஷ்டத்துக்காக உதவுனது வந்து கோல்டு. நம்மளுடைய பணம் வளர்ச்சி, நம்ம வீட்டுக்கு வந்து நல்ல ஒரு பண வரவு இருக்கிறதுக்காக உதவு வந்து சில்வர் அப்படின்னு சொல்லலாம். வீட்டில் வந்து நீங்கள் சில்வர் வாங்கி பாருங்கள். ஒரு கையில் அணிஞ்சிக்கிறதாகட்டும், வீட்டில் இருக்கிற பொருளுங்களை அந்த மாதிரி பண்ணாக்கா நம்மளுக்கு இந்த சுக்கிர தசை அப்படின்னு சொல்லுவாங்க பாருங்கள், அந்த ஒரு சில்வர் பொருள் இருக்கணும் அப்படின்னு எனக்கு ஒருத்தர் சொல்லியிருந்தாங்க. இதுவும் வந்து ஆர்டி. நம்மளுடைய பணம் வந்து நம்ம கட்டுறோம், அது கூட வந்து குறைவான வட்டி வந்தாலும் நம்மளுடைய பணம் கேரண்டியாக திரும்ப நம்ம கைக்கே வரும். அந்த வட்டி பணம் வேறு ஏதாச்சும் செலவு பண்ணிக்கலாம். லேண்டு இன்றைக்கி வந்து வாங்குகிற ஒரு லேண்டு வந்து நம்ம கண்டிப்பாக ஒரு ரெண்டு வருஷம் பொறுத்து அதை நீங்கள் கேட்டு பாருங்கள், எவ்வளோ விலை ஏறி இருக்கும் அப்படின்னு சொல்லி தெரியும். நம்மளுடைய பணம் வந்து எங்கேயுமே வீணாக போகாமல் திரும்ப வர வேண்டியது இந்த நாலு எனக்கு தெரிஞ்சது தான். உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சிச்சு அப்படின்னா எனக்கு கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். நம்ம பணம் கண்டிப்பாக இரட்டிப்பாகும் என்கின்ற உண்மை வந்து இது எல்லாருக்கும் தான் தெரியும். ஆனால் வந்து நம்ம கோல்டு வாங்க சொல்ல உங்களுக்கு பெண் குழந்தைங்க இருக்குது, ஃப்யூச்சருக்கு வேணும் அப்படின்றவங்க காயினாக வாங்கி வைக்கிறது பெஸ்ட்டு. அந்த காயினை கொடுத்து நீங்கள் என்ன டிசைன் வேணுமோ அந்த மாதிரி பண்ணிக்கலாம். இல்லைங்க நான் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து நான் நகையே வந்து வாங்கி வைக்கிறவங்க அப்படின்றவங்க வாங்கி வைக்கலாம். ஐந்தாவதாக வந்து சக்ஸஸ். நம்மளுடைய வாழ்க்கையில் சக்ஸஸ் ஆகணும், நிறைய money நம்ம கையில் இருக்கணும் அப்படின்னு சொன்னாக்கா இந்த டைமும் ஹார்டு ஒர்க்கும் அப்படின்றது கண்டிப்பாக இருந்துச்சு. இந்த டைம் சேவ் பண்ணி நம்ம அந்த டைமில் என்ன பண்ணலாம் அப்படின்னு நீங்கள் செய்கிறவங்க உங்களுடைய உழைப்பை வந்து கண்டிப்பாக நீங்கள் அதில் செஞ்சிங்கன்னா ரிச் பீப்புள், நம்ம பணக்காரராக இருக்கிறவங்கெல்லாம் பாருங்கள், அந்த டைமை வேஸ்ட் பண்ண மாட்டாங்க. நம்ம வர பணத்தை வந்து எதில் வந்து போடணும், எப்படி பண்ணணும்னு யோசனை பண்ணினே இருப்பாங்க. நம்ம மிடில் கிளாஸ் ஃபேமிலி அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அவங்க வந்து கொஞ்சம் ரிஸ்க் எடுக்கிறதுக்கு பயந்துட்டு நம்ம என்ன பண்ணுவோம்னா, இருக்குது போதும், இதை வச்சு நம்ம எப்படி அட்ஜஸ்ட் பண்ணலாம், இதை வச்சு நம்ம இன்றைக்கி எப்படி காலத்தை ஓட்டலாம், இந்த மாதம் எப்படி காலத்தை ஓட்டலாம் அப்படின்னே இருப்போம். அதனால அப்படியே தான் இருப்போம். ஆனால் இன்று மட்டும் யோசனை கிடையாதுங்க. இன்றைக்கி மட்டும் யோசனை பண்ணாதீங்க. நாளைக்கு ஒரு வருஷம் பொறுத்து இல்லை ஒரு பத்து வருஷம் பொறுத்து நம்ம குழந்தைங்க நம்ம எப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து ஓடுற வயசு ஓடுற வயசு தான். சின்ன வயசுலேயே நம்ம இருக்கிறது போதும், இதை வச்சு அட்ஜஸ்ட் பண்ணலாம் அப்படின்னு இருந்துட்டோன்னா ஒரு பத்து வருஷம் பொறுத்து நம்மளால் முடியாது, நம்ம குழந்தைங்களுக்காக என்ன பண்ணி வச்சுருக்கோம் இதெல்லாம் பற்றி யோசனை பண்ணுறவங்க மட்டும்தான் ரிச் பீப்புளாக மாறி இருக்காங்க. எல்லாமே வந்து ட்ரை பண்ண ட்ரை பண்ணுங்க, பண்ணால் கண்டிப்பாக முடியும். நம்மளுடைய சக்ஸஸை அடையணும், வாழ்க்கையில் முன்னுக்கு வரணும், நான் வந்து வீடு கட்டணும், நான் வந்து ஒரு இடம் வாங்கி நான் இன்னும் ரெண்டு இடம் வாங்கி வைக்கணும் என் குழந்தைங்களுக்காக, இப்படியெல்லாம் வந்து நீங்கள் யோசனை பண்ணி வச்சு பிளான் பண்ணால் மட்டும்தான் நம்ம ரிச் பீப்புளாக மாற முடியும். இன்றைக்கி டைம் வந்து நம்ம எவ்வளோ வேஸ்ட்டு பண்ணியிருக்கோம், நம்மளுடைய டைமோடைய வேஸ்ட் பண்ண அதனுடைய காஸ்ட் எவ்வளவோ இதெல்லாம் வந்து யோசனை பண்ணுங்கள். இன்றைக்கி என்ன செஞ்சோம், ஒவ்வொரு மணி நேரத்துக்கும் எவ்வளோ பணம் சம்பாரிச்சிருக்கோம் அப்படின்றது யோசனை பண்ணுங்கள். அப்படி நினைப்பவர்கள் மட்டும்தாங்க சக்ஸஸ் ஆகிறாங்க, வெற்றி அடைகிறாங்க. இருக்கின்ற வேலையே சூப்பராக அதுலேருந்து பெருசாக நம்ம என்ன பண்ணணும், நம்மளுடைய வேலை ஏதாச்சும் நீங்கள் செய்கிறீங்க அப்படின்னா அதில் எப்படி முன்னுக்கு வரணும், இதெல்லாம் பற்றி யோசனை பண்ணி நான் வந்து நம்மளுடைய இன்கம் அதிகரிச்சிங்க அப்படின்னா நம்மளுடைய மணி சேவிங் வந்து அதிகரிக்கும் அதிகரிக்கும் நம்ம வாழ்க்கையில் நெக்ஸ்ட் லெவலுக்கு போகலாம் அப்படின்றது உண்மை. இதில் இந்த ட்ரிப்பு வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா ஃபஸ்ட்டு நீங்கள் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. இதுக்கப்புறம் நிறைய வீடியோ உங்களுக்காக காத்திருக்கு. நான் நிறைய வந்து.